Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி 2வது சனிக்கிழமை அன்னைக்கு நான் எப்படி வீட்டில் எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம். அதிலும் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசி சனிக்கிழமைகளை விரதம் இருந்தோம் அப்படின்னா புரட்டாசி முழுவதுமே விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. பெருமாள் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருது சங்கு சக்கர நாமங்க. என்கிட்ட சங்கு சக்கர நாமம், அதோட ஒரு பக்கம் கருடாழ்வார், ஒரு பக்கம் அனுமர் இருக்கிற மாதிரி அந்த சிலை இருக்குங்க. அதுக்கு அழகாக வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. பெருமாள் வழிபாடு அப்படின்னா முக்கியமானது துளசி இலைகள். ஒரு துளசி இலையாவது வைக்கணுங்க. அதோட பச்சை கலரில் இருக்கிற மருவும் வச்சிருக்கிறேங்க. 2 சாமந்தி பூவும் வச்சுட்டு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. காலையிலே வந்து நான் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு இந்திர ஏகாதசி மட்டும் இல்லைங்க, அதாவது பெருமாளுக்கு உகந்த இந்திர ஏகாதசி மட்டும் இல்லை, சிவவாஸ் யோகம். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. இந்திர ஏகாதசினா என்ன, இந்த சிவவாஸ் யோகம்னா என்ன அப்படின்றத ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியலங்க. காலையிலே வந்து நான் சிவபெருமான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு மாலை நேரத்தில் பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இப்போ வந்து பெருமாளுக்கும் தாயாருக்கும் அழகாக வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. அதாவது வந்து மல்லிப்பூ, கனகாமரம், அதோட துளசி இலைகள், மருவெல்லாம் வச்சு கதம்பமாக கட்டி அழகாக போட்டிருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதோட முன்னாடியே 2 துளசி இலைகளை வச்சுக்கிறேங்க. பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு அப்படின்னாலே துளசிக்கு முதல் இடம் துளசிக்கு தாங்க. துளசி இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு இலையாவது வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கணுங்க. இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து மாவிளக்கு தாங்க ஏற்ற போகிறேன். ஏன்னா ரெண்டாவது வாரத்தில் தலிகை போடலாமான்னா ஒரு சிலர் வந்து ஏகாதசி விரதம் இருப்பாங்க. அப்படி ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க படையல் போட்டால் அதை சாப்பிட முடியாது. முன்னாள் அதாவது வெள்ளிக்கிழமையே வந்து ஏகாதசி திதி தொடங்கிடுதுங்க. மறுநாள் 6 மணி வரைக்குமே இந்த ஏகாதசி திதி இருக்குது அப்படின்றதுனால படையல் போட்டால் சாப்பிட முடியாது அப்படின்றதுனால இந்த வாரம் படையெல்லாம் போடாமல், ஏன்னா முதல் வாரமே தலிகை போட்டு நான் வழிபாடு செஞ்சுட்டேங்க. ரெண்டாவது வாரம் அழகாக வந்து மாவிளக்கு ரெடி பண்ணிக்கிறேங்க. இந்த மாவிளக்கு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு சின்னதாக சொல்கிறேன். பச்சரிசி அரை மணி நேரத்துல வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் அதை நல்லா கொஞ்சம் காய வச்சுட்டு, அதாவது ஈரப்பதம் இருக்கணுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு அதில் வந்து ஏலக்காய், வெல்லம், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கிறேங்க. பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே கொஞ்சமாவது பச்சை கற்பூரம் அதில் சேர்க்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு நல்லா தண்ணி தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் கெட்டியாக பசைஞ்சுக்கணுங்க. தண்ணியாக பசைஞ்சிடக்கூடாது. ஏன்னா இதில் நம்ம நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அது வந்து எரியணும். அட்லீஸ்ட் இந்த மாவிளக்கு வந்து 1 மணி நேரமாவது நம்ம வீட்டில் எரியிற மாதிரி நம்ம அதுக்கு ரெடி பண்ணிக்கணுங்க. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. இதை நம்ம பொதுவாக வந்து மாவிளக்கு யாருக்கெல்லாம் ஏற்றுவோம் அப்படின்னா நம்ம குலதெய்வத்துக்கு ஏற்றுவோம், முருகப்பெருமானுக்கு ஏற்றுவோம். அதோட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு ஏற்றுற பழக்கம் இருக்குங்க.
எல்லா தீபங்களையும் விட இந்த மாவிளக்குக்கு ஒரு தனி சிறப்பே இருக்குங்க. இந்த மாவிளக்குல தீபம் எரியும் போது நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு சுபிக்ஷம் இருக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேங்க. மாவிளக்குல கண்டிப்பாக நெய் விட்டு ஏற்றணும் அப்படின்னா செல்வ கடாட்சம் என்றைக்குமே மகாலட்சுமி தாயாரோட அம்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நெய் வாங்க முடியாது அப்படின்றவங்க ஒரு மாவிளக்குலையாவது நெய்யும் இன்னொரு விளக்குல வந்து நம்ம நல்லெண்ணெயும் விட்டு ஏற்றிக்கலாங்க. எப்பவுமே இந்த புரட்டாசி மாசத்துல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கும் தனியார் வழிபாடு, மகாலட்சுமிக்கும் தனியார் வழிபாடு இல்லைங்க. இவரை வழிபாடு செஞ்சால் அவங்க வந்துருவாங்க, அவரை வழிபாடு செஞ்சால் இவங்க வந்துருவாங்க. ஏன்னா ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியாமல் இருப்பாங்க. அதாவது பெருமாள் வந்து தன்னுடைய மார்பிலே வந்து லக்ஷ்மி தாயாரை வந்து குடிக்கொண்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்றதுனால ரெண்டு பேருக்குமே இந்த நெய்ன்றது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயங்க. இப்போ வந்து ரெண்டுத்துலையுமே நெய் விட்டுட்டு பஞ்சு திரி போட்டு ரெடி பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன தாம்பால் தட்டு எடுத்து அதில் வந்து இந்த ரெண்டு விளக்கு எடுத்து வச்சிடுறேங்க. இந்த விளக்கு வந்து குறைந்தது ஒரு மணி நேரமாவது நம்ம வீட்டில் எரியற மாதிரி அதில் நெய் விட்டு வச்சுக்கணுங்க. பொதுவாகவே கொஞ்சம் நெய் விட்டு ஏற்றினாலே அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரையும் எரியுங்க. இப்போ எடுத்து ஒரு தட்டில் வச்சு அழகாக எடுத்து வச்சுக்கிறேங்க. நெய்வேத்தியம் இன்றைக்கி என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா பழங்களும் மிளகு பொங்கலும் தான் செஞ்சு வச்சுருக்கிறேங்க. நான் வந்து 3 நாள் விரதமெல்லாம் இருக்க மாட்டேங்க. காலையில் விரதத்தை ஆரம்பித்து சாயந்தரம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு நான் வந்து டிஃபன் சாப்பிட்டுடுவேங்க. ஏன்னா முழு நாள் 3 நாள் விரதமெல்லாம் என்னால் இருக்க முடியாது. எனக்கு லோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்றதுனால விரதமெல்லாம் இருக்கிறதுங்கள எளிமையான உணவாக எடுத்துக்கிட்டு நான் வந்து விரதம் இருப்பேங்க. காலையிலேருந்து துளசி தீர்த்தமும் பால் காஃபி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு சாயந்தரம் வந்து பிரசாதம் என்ன வைக்கிறேனோ அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு ஏகாதசி விரதத்தை நான் முடிச்சுப்பேங்க. ஒரு சிலர் கடுமையாக அந்த விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. அதாவது முன்னாலே வந்து விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது சனிக்கிழமை அந்த விரதம் தொடங்குது அப்படின்னா முன்னாள் வெள்ளிக்கிழமை சாயந்தரமே எளிமையான உணவை சாப்பிட்டு விரதத்தை ஆரம்பிச்சுட்டு சனிக்கிழமை ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடாம ஒரு தண்ணி கூட குடிக்காமல் இருந்துட்டு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பாரணை செய்து தான் விரதத்தை முடிவு செய்வாங்க. அந்த அளவுக்கு கடுமையாக என்னால் செய்ய முடியாது அப்படின்றதுனால நான் எளிமையாக இருந்துக்கிறேங்க. இந்த இந்திர ஏகாதசி விரதம் அப்படின்றது வழிபடுறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய பல தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களுக்கும் நன்மை வழங்கக்கூடிய புனிதமான நாள் அப்படின்னா இந்த இந்திர ஏகாதசி விரதத்தை சொல்லலாங்க. மற்ற ஏகாதசிகளை விரதம் இருந்தால் பாவம் மட்டும்தாங்க தீரும். ஆனால் இந்த இந்திர ஏகாதசியில் விரதம் இருந்தால் முன்னோர்களுக்கும் சரி நமக்கும் சரி மோட்ச பதவி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இந்த இந்திர ஏகாதசி வழிபாட்டில் முக்கியமாக செய்ய வேண்டியது நம்ம விளக்கேற்றி வழிபடுறது தாங்க. நம்ம முன்னோர்களுக்காக நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இந்த மகாலய பட்ச காலம் 15 நாட்களுமே நம்ம முன்னோர்களுக்கு மண்ணகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றினாங்க. இதையும் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த இந்திர ஏகாதசி விரதம் அப்படின்றது ரொம்பவுமே புண்ணியம் தரும் விரதங்க. அதுவும் அளவில்லாத புண்ணிய பலன்களை அள்ளி தரும் புரட்டாசி மாசத்துல வரும் இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஏகாதசிங்க. குறிப்பாக மகாலய பட்சத்தில் வரும்போது அது தரும் நட்பலனுக்கு அளவே கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. மகாலய பட்சத்தில் புரட்டாசி மாதத்தில் தேய்பிரையில் வரும் ஏகாதசிக்கு இந்திர ஏகாதசி அப்படின்னு பேருங்க.
இந்த இந்திர ஏகாதசி விரதத்தை வந்து யார் ஒருத்தர் முறையாக கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மோட்ச பதவி அப்படின்றது கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நிறைய பேர் இந்த விரதத்தை வந்து முறையாக வருஷா வருஷம் கடைபிடிச்சிட்டு வராங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை மனசுக்குள்ளே உச்சரிச்சுக்கிட்டே இந்த தீப ஒளியை பார்த்துட்டு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ அந்த வேண்டுதலை நம்ம செய்யணுங்க. இந்த சனிக்கிழமையோடு இந்த இந்திர ஏகாதசி விரதம் வர்றது பித்ருக்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கும் பித்ரு கடனிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாள் அப்படின்னா இந்த இந்திர ஏகாதசி விரதத்தை சொல்லலாங்க. இந்திர ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நினைச்சு விரதம் இருப்பதை நிறைய பேர் வந்து வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. இன்னும் சிலர் புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்றதுனால பெருமாளுக்கு தலிகையிட்டு வழிபடும் வழக்கமும் இருக்குங்க. அதோடு முன்னோர்களை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. இதனால பித்ருக்களோட ஆசியும் அவங்களை வழிபட தவறிய பாவங்களிலிருந்தும் மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கைங்க. இந்த இந்திர ஏகாதசியில விரதம் இருந்தால் நாம செய்த பாவங்கள் மட்டுமில்லைங்க, நம்மளுடைய 7 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி அவங்களுக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதுனால முன்னோர்களுக்கு மோட்சத்தை பெற்று தந்த பெரிய புண்ணியமும் நமக்கு கிடைக்குங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு இருந்தாலே நம்ம குடும்பம் என்றைக்குமே செல்வ செழிப்போட எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இப்போ தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நல்லா வாசனையான ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து பெருமாளுக்கு முன்னாடி வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தையும் ஓம் நமோ வாசுதேவாய நமக அப்படின்ற மந்திரத்தையும் பெருமாளுடைய காயத்ரி மந்திரம் ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராவாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தையும் நம்மளால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லிக்கலாங்க. நான் ஒரு 27 தரம் எல்லா மந்திரங்களையும் சொல்லி என்னுடைய வேண்டுதல்களை வச்சுட்டு என்னுடைய பூஜை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இந்த புரட்டாசி மாசத்துல நீங்கள் திருப்பதிக்கு போறீங்களா, இந்த ஒரு பொருளை உங்கள் கையோடு எடுத்துட்டு போங்க. அந்த பெருமாளோட ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதமும் நிறைஞ்சிருக்குங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே செல்வ செழிப்புக்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாங்கள் ஊரில் இருக்கும்போதெல்லாம், அதாவது நாங்கள் ஆந்திராவில் இருக்கும்போதெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் வந்தாலே முதல் நாளே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மாலை போட்டுருவாங்க. ஒரு மாதம் ஃபுல்லாகவே விரதம் இருந்து கடைசி வாரம் 4வது வாரமோ 5வது வாரமோ வீட்டில் தளிகை போட்டுட்டு திருப்பதிக்கு நடந்து போவாங்க. ஒரு 1.5 நாளுக்குள்ளே நடந்து போயிடுவாங்க. போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. நினச்சா திருப்பதிக்கு போயிடுவாங்க அங்கே இருந்தால் கொஞ்சம் பக்கன்றதுனால. ஆனால் இந்த சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ப்ராப்பராக வந்து புரட்டாசி மாதத்தில் மாலை போட்டு விரதம் இருக்க முடியலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வந்து மாலையை போட்டுக்கிறது இல்லைங்க. நினச்சா திருப்பதிக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவாங்க, மாலை போட்டுக்கிறது இல்லைங்க. இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்க, மாலை போட்டுட்ருக்கீங்க, இல்லை நடந்துட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு பொருளை உங்கள் கையோட கொண்டு போங்க. அது எப்படி இருந்தாலும் சரிங்க. அதாவது நம்ம வீட்டில் நாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நம்ம ஜாடியில் யூஸ் பண்ணுற கல் உப்பை ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லை ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு பாலித்தீன் கவரில் சுற்றிங்க. ஏன்னா உப்பு வந்து வெளியில் அந்த இது பனியெல்லாம் பட்டுதுன்னா கரைஞ்சிடும் இல்லைங்களா. அதனால சின்னதாக ஒரு பாலித்தீன் கவரில் எடுத்துட்டு அதை எப்பவுமே உங்கள் கையில் வச்சுக்கணுங்க. இப்போ திருப்பதிக்கு போகிறீங்கன்னா திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணும்போது அந்த உப்பானது உங்கள் கையில் இருக்கணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், உங்கள் கையில் வச்சுக்கலாம், இல்லை புடவையில கூட நீங்கள் முடிஞ்சு வச்சுக்கலாங்க. பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேற ஏதாவது கோயிலுக்கு போனீங்கன்னாலும் பரவாயில்லைங்க, அதை கையோட வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வரும்போது அந்த உப்பு அப்படியே கொண்டு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, எதுலேருந்து எடுத்துகிட்டு போனீங்களோ உப்பு அதில் எடுத்துகிட்டு வந்து இந்த உப்பை கலந்துடணுங்க. அவ்வளோதாங்க. கலந்துட்டு நல்லா குலுக்கி வச்சுருங்க. அந்த உப்பை நம்ம வீட்டில் தொடர்ந்து யூஸ் பண்ண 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 செல்வ செழிப்பு அப்படின்றது நிறைஞ்சிருக்குங்க. பெருமாளோட ஆசீர்வாதம் நமக்கு எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். அதோட மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருளும் நமக்கு கிடைக்குங்க. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவோட துணைவியான அவங்களோட திருமார்பில் நீங்காமல் இடம் பிடித்திருக்கிறவங்க தான் மகாலட்சுமி. அதாவது மகாலட்சுமி உலக உயிர்கள் அனைத்திற்குமே தாயாக கருதப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாரையும் பிடிக்கும் தாங்க. இருந்தாலும் மகாலட்சுமியோட மனம் கவர்ந்தவர்களாக நாம் இருந்தால் மகாலட்சுமியோட முழு அருளும் கிடைக்குங்க. இதை வந்து பரிபூரண அருட்கடாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய கண்களிலேயே அருளையும் கருணையும் வைத்திருக்கக்கூடியவங்க மகாலட்சுமி. அதனால தாங்க அவங்களோட பார்வை நம்ம மீது படாதா அப்படின்னு நம்ம எல்லாருமே ஏங்குறது உண்டுங்க. இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக ரெண்டு பேரோட அருட்பார்வையும் நம்ம மீது படுங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே அவங்க நிரந்தரமாக தங்கி அவங்களுடைய அருட்கடாட்சத்தை நமக்கு தந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து என்னுடைய பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமும் எல்லா சுவாமிக்கும் காமிச்சிட்டு அதோட பெருமாளுக்கும் நைவேத்தியத்தை காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இப்போ இந்த கல்லுப்பை திருப்பதிக்கு எடுத்துகிட்டு போகிற இந்த பரிகாரத்தை யாருக்கெல்லாம் முன்னாடியே தெரியும், யாரெல்லாம் அதை எடுத்துகிட்டு போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஏற்கனவே தான் நான் வீடியோலையும் சொல்லியிருக்கேங்க. இப்போ நான் திருப்பதிக்கு நான் சொன்னதுலேருந்து நான் இன்னும் திருப்பதிக்கு போகல. நான் போகும்போது கண்டிப்பாக அந்த கல்லுப்பை கையோடு கொண்டு போயிட்டு கொண்டு வந்து என்னுடைய உப்பு ஜாடியில் போட்டுட்டு, அதோட முக்கியமான விஷயங்க, உப்பை எப்பவுமே பீங்கானில் அப்படின்னா கண்ணாடியில் மண் பானையில் கூட போட்டு வைக்கலாங்க. பிளாஸ்டிக்கில் போடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. போட்டு வச்சு பார்த்துட்டு நமக்கு என்ன பலன் கிடைச்சிது, எனக்கு என்ன அதனால் பெனிஃபிட் கிடைச்சிது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வீட்டில் பெண்களாகிய நம்ம என்னெல்லாம் செய்யணும், இதை வந்து நம்ம கம்பல்சரி நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருட்பார்வை அப்படின்றது நம்ம மேலே எப்போவுமே இருக்குங்க. நம்ம வீடு எப்பவுமே சுபிக்ஷமாக இருக்கும். முதல்ல காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டு வாசலில் சின்ன அளவிலாவது நம்ம கோலம் போடணுங்க. இப்போ காலையில எழுந்து குளிக்க முடியாது, உடம்பு சரியில்லை அப்படின்றவங்க பல் துலக்கிட்டு மஞ்சள் கலந்த தண்ணீரை கொஞ்சம் எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு முழங்கை முழங்கால் வரைக்கும் கழுவிட்டு வாசலில் போயிட்டு கோலம் போடலாங்க. யாரெல்லாம் காலையிலேருந்து மகிழ்ச்சியான மனசோடு சென்று வாசலில் கோலம் போடுறாங்களோ அவங்கள வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுடனே மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்றது முதல் விஷயங்க. அடுத்து பிரம்ம முகூர்த்த வேலையில கை கால்களை கழுவிட்டு பூஜை அறைக்குள்ள வலது காலை எடுத்து வச்சுட்டு போனாங்க. பூஜை அறையில விளக்கேற்றிட்டு ஊதுபத்தி மட்டும் ஏற்றி வச்சுட்டு வந்துட்டாலே போதுங்க, அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் வந்துடுவாங்க. ஏன்னா நல்ல வாசனையான இடத்துல மகாலட்சுமி தாயார் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
எந்த ஒரு வீட்டில் பிரம்ம முகூர்த்த வேலையில் விளக்கு ஏற்றப்படுதோ அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி தாயார் வருவாங்க. அதோட மகாலட்சுமிக்கு விருப்பமான ஊதுவத்தி, பச்சை கற்பூரம் மணம், அதாவது பச்சை கற்பூரத்தோட மணம், வெத்தலை பாக்கு அங்கே இருந்ததுன்னா மன மகிழ்ச்சியோடு வந்து தன்னுடைய பூரணமான அருளை வழங்கி இங்கேயே இருந்துடணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயார் ரொம்ப விரும்புவாங்களாங்க. அதுக்கப்புறம் சமையல் அறையை எப்பவுமே நம்ம சுத்தமாக வச்சுருக்கணுங்க. தினமும் ராத்திரியில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டு சமையல் அறையை சுத்தம் செஞ்சுட்டு அடுப்பை சுத்தமாக வைக்கணுங்க. அடுப்பு வச்சிருக்க மேடையில் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு போங்க. காலையில் எழுந்து வந்ததும் அடுப்பை தொட்டு வணங்கிட்டு சமையல் வேலைகளை செய்ய தொடங்குங்க. இப்படி தினமுமே செய்கிறவங்கள மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குங்க. எந்த வீட்டில் சமையல் அறை சுத்தமாக இருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமியும் அன்னபூரணி தாயாரும் மகிழ்ச்சியாக வந்து தங்குவாங்க. அந்த வீட்டில் அளவில்லாத, அதாவது குறைவில்லாத அரிசி தானியங்கள் பெருகி கொண்டே இருக்க அருளணும் அப்படின்னு அன்னபூரணியிடம் மகாலட்சுமியே சொல்லுவாங்களாங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கிராமத்து வீட்டில் மண் அடுப்பு தான் இருக்கும். எல்லாரும் சமைச்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுட்டு தான் எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்க, அது சுத்தமாக அடுப்பெல்லாம் பெருக்கிட்டு அழகாக தண்ணி தெளித்து ஒரு கோலம் போட்டு நிற குடத்துல தண்ணி வச்சுட்டு போவாங்க. நாமெல்லாம் தூங்குனதுக்கப்புறம் நம்ம வீட்டு மகாலட்சுமி தாயார் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்றது நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஒரு நாளும் தவறாமல் இன்ன வரைக்கும் அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் நாம் கடைபிடிக்கிறோமா அப்படின்னா அது சந்தேகம் தாங்க. நான் அடுப்பு மேலெல்லாம் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு அந்த எச்சில் பாத்திரம்லாம் வச்சிருக்க மாட்டேன். ஆனால் கோலம் போடுறேன்னா கோலம் போடுறது கிடையாதுங்க. சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு போவேங்க. நீங்கள் யாரெல்லாம் கோலம் போடுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து வீட்டை எப்பவுமே நம்ம குப்பை இல்லாமல் சுத்தமாக வச்சிருக்கணுங்க. சுத்தமாக இருக்கிற இடங்கள தான் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குங்க.
வீட்டில் எப்பவுமே நல்ல மனம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. மனசுக்கு அமைதியும் புத்துணர்ச்சியும் தரும் மனம் இருக்கும் இடங்களில் மகாலட்சுமி குடியேற விரும்புவாங்க, ரொம்பவும் ஆசைப்படுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எந்த காரணத்துக்காகவும் கோபத்தில் கூட அவ சொற்களை பயன்படுத்தக்கூடாதுங்க. அதே போல் வீட்டில் சோகம், அழுகை, கவலை, புலம்புறதை குறிப்பாக தவிர்க்கணுங்க. இது போன்ற செயல்கள் வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றலை உருவாக்குங்க. எப்போதும் சிரித்த முகத்தோட அன்பான வார்த்தைகளை பேசுபவர்களே தான் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது போல் சின்ன சின்ன மாற்றங்களை நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அருளால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்மளால் கண்கூடாக உணர முடியுங்க. மகாலட்சுமி தாயாரோட அருளை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்க முடியாது. மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்காதா, துன்பம் இல்லாத வாழ்க்கை அமையாதா அப்படின்னு ஏங்காதவங்க இருக்க முடியாதுங்க. ஒருத்தங்க இந்த பூமியில் நிம்மதியான நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அதற்கு வந்து மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக இருக்கணுங்க.
இப்போ நான் ஏற்றி வச்ச இந்த மாவிளக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் எரிஞ்சிட்டு இருக்குங்க. இதை நம்ம குளிர் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. தானாகவே குளிரலாம். இது குளிர்ந்ததுக்கப்புறம் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம பிரசாதமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இதை மறுநாள் எடுத்து இதை வந்து ஏதாவது ஒரு இனிப்பு பொருளாக செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அப்படின்னா
மாட்டுக்கு வந்து உணவாக கொடுத்துடலாங்க. வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. இன்றைக்கி என்னுடைய வழிபாட்டு முறைகள் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.